நடிகர் சூரி அவர்கள் நடிப்பில் நேற்று திரையரங்கில் வெளியான மாமன் திரைப்படம் நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது. இந்த நிலையில் மாமன் படம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சூரியின் ரசிகர்கள் மதுரையில் மண்சோறு சாப்பிட்ட சம்பவம் வைரலானது. இதனை அறிந்த சூரி அவர்கள், இவர்கள் ரசிகர்களாக இருக்க தகுதியற்றவர்கள், இது முட்டாள்தனமான செயல் என்று கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து கவிஞர் வைரமுத்து அவர்கள் நடிகர் சூரி அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்து உள்ளார். அந்த பதிவில், திரைக்கலைஞர் தம்பி சூரியை பாராட்டுகிறேன். தனது திரைப்பட வெற்றிக்காக மண்சோறு தின்ற ரசிகர்களை பகிரங்கமாக சாடியிருக்கிறார். மண்ணிலிருந்து தானியம் வரும், தானியம் சோறாகும், ஆனால் மண்ணே சோறாக முடியாது. இந்த அடிப்படை பகுத்தறிவு இல்லாதவர்கள் தன் ரசிகர்களாக இருக்க முடியாது என்று சொல்வதற்கு துணிச்சல் வேண்டும். கதாநாயகர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் ரசிகர் கூட்டத்தை இப்படி நெறிப்படுத்தி வைத்திருந்தால் கலையும் கலாச்சாரமும் மேலும் மேலும் மேம்பட்டிருக்கும். மண்சோறு தின்றால் ஓடாது, மக்களுக்கு பிடித்தால் மாமன் ஓடும். பகுத்தறிவு காத்திருக்கும் சூரியை பலே பாண்டியா என்று பாராட்டுகிறேன். இவ்வாறு கவிஞர் வைரமுத்து அவர்கள் கூறியுள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.